இந்த அரங்கத்துக்குள்ள நானும் நம்முடைய ஐயா காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், போற்றுதலுக்குரிய ஒரு நேர்மையினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் இருவரும் உள்ளே நுழைந்த பொழுது பேசுகிறாங்க. நாங்க நிறுத்தி கேட்டோம். மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை போன்று ஒரு மாநாடு நம்முடைய திருச்சி பகுதி பக்கத்துல முழுவதுமாக சுற்றி இருக்கக்கூடிய நூறு கிலோமீட்டர் பகுதியிலிருந்து ஏதோ மேடையில் இருக்கும் ஐயா பாரிவேந்தர் அவர்களை பற்றி நான்கு நல்ல விஷயங்களை பேச வேண்டும் என்பதற்காக அண்ணாமலை பேசுகின்றார். இல்லைங்க ஐயா.
திருச்சி சிறுகானூரில் இந்திய ஜனநாயக கட்சியின் தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் என்ற தலைப்பில் மாநில மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினரும் நிறுவன தலைவர் பாரிவேந்தர் தலைமையேற்று சிறப்புரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். அவர் பேசிய பொழுது அந்த மாநாட்டு திடலில் அதிகபட்சமாக சுமார் ஐநூறு பேர் மட்டுமே இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என்று பேசப்பட்ட இந்த மாநாட்டில் சொற்ப அளவிலே கலந்து கொண்டனர். பாஜக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கூட இந்த மாநாட்டின் பக்கம் தலை வைத்து கூட படுக்கவில்லை என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
குறிப்பாக கிராம ஜனநாயகம் நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம். சகோதர சகோதரிகள், எங்கேயோ ஒரு இடத்துல இப்படிப்பட்ட பண அரசியல்ல, குடும்ப அரசியல்ல யார் பாராளுமன்ற உறுப்பினராக யார் வந்திருக்கின்றார்கள் என்று கணக்கெடுத்தால் நிச்சயமாக ஐயா பாரிவேந்தர் அவர்கள்
வழிகாட்டியாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த இந்த தொகுதியினுடைய மக்கள் மீண்டும் அவரை நாடாளுமன்றத்திற்கு மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, தமிழகத்தினுடைய விடிவெள்ளியாக தேசியம் காப்போம் என்பதை மீண்டும் பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற சொல்லிலேதான் அந்த தாரக மந்திரத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அறுபத்தி ஐந்து ஆண்டு கால ஆட்சிக்கு அது.
பேச அழைக்கிறேன். இந்த இடத்தை எந்தவித கட்டணமும்.
பாராளுமன்றத்தின் மூலமாக ஒரு எம்பிக்கு அந்த தொகுதியிலே அடிப்படை கட்டமைப்புக்காக கொடுக்கிறாங்க. ஐந்து ஆண்டுகள் ஐந்து கோடி, இருபத்தி அஞ்சு கோடி. கொரோனா காலகட்டத்துல ஒன்றரை வருஷத்துக்கு ஏழரை கோடி வரலீங்கய்யா. சோ பதினேழு முப்பத்தி ஒன்பது தனிநபர் மசோதாக்கள், அதாவது இவருடைய பெயர்ல சொந்த முயற்சியில தனியாக இவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதாக்கள் இந்தியாவிலேயே முப்பது குறைவா. இந்த புத்தகம் எத்தனை பேர் முழுவதாக படிச்சீங்க தெரியலீங்கய்யா. இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா தெரியும், ஐந்து ஆண்டுகள்ல பாராளுமன்றத்துல ஐயா பாரிவேந்தர் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் பாராளுமன்றம் மூலமாக வந்திருக்கு. ஆனால்